வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஸ்டீலுக்கான இலவச விசாவால் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை, மீளாய்வு பொறிமுறை இருப்பதாகவும் கூறும் sri lanka அமைச்சர். இலங்கையை ஆபத்தான சூழ்நிலைக்குள் தள்ளும் அரசு, நெருக்கமானவர்களுக்கு நியமனங்களை வழங்குவதாக சாடும் சஜித். சமஷ்டி தீர்வை கோரி முல்லைத்தீவில் கவனஈர்ப்பு போராட்டம், ஆக்கிரமிப்பு அத்துமீறல்களை முடிவுறுத்த ஒரே வழி எனவும் கருத்து. பல்கலைக்கழகங்களில் பகிடிவதை வன்முறைகளுக்கு இடமில்லை, மாணவர் அரசியலுக்கு இடமளிப்பதாக கூறும் பிரதமர். தடைகளை மீறி மாடு மேய்க்கும் போராட்டம் நடத்திய சீமான், மேய்ச்சல் நில உரிமையை வலியுறுத்தி நடவடிக்கை. சீனாவும் ரஷ்யாவும் இணைந்து கூட்டு ராணுவ பயிற்சி, அமெரிக்காவை கூட்டாக எதிர்கொள்ளும் முயற்சி என கருத்து.
இனி விரிவான செய்திகள்.
கொலை குற்றங்களை செய்வதற்கு தமக்கு ஆணை வழங்கிய அதிகாரிகளை அடையாளம் காட்டுவதாக கிருஷாந்தி குமாரசாமி பாலியல் வன்புணர்வு வழக்கில் தண்டனை பெற்ற முன்னாள் ராணுவ சிப்பாய் சோமரத்ன ராஜபக்ஷ தெரிவித்துள்ள நிலையில் இதுகுறித்து சர்வதேச விசாரணையொன்று மேற்கொள்ளப்படுவதை sri lanka ஜனாதிபதி Anura Kumara Dissanayake உறுதி செய்ய வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் IBC தமிழுக்கு தெரிவித்துள்ளார்.
இன்று இந்த வழக்கு Anura Kumara Dissanayake வின் நீதிமன்றத்தில் நிற்பதாக, கோர்ட்டில் நிற்பதாக நினைக்கிறேன். நான் நிரூபிக்க வேண்டிய கடப்பாடு என்று அனுரகுமாராவுக்கு இருக்கிறது. இத்தகைய ஒரு போர்க்குற்றவாளி தனது குற்றங்களை செய்வதற்காக தனக்கு ஆணையிட்ட மேலதிகாரிகளை அடையாளம் காட்ட முனைவதை அவர் ஏற்றுக்கொண்டு சர்வதேச விசாரணைகளுக்கு ஆணையிட வேண்டும், ஏற்பாடு செய்ய வேண்டும். இந்த கடிதம் திருமதி சோமரட்டவினால் அனுரகுமாருக்கு மட்டுமல்ல, இலங்கையின் பிரதமர் ஒரு பெண்ணாக இருக்கக்கூடிய ஒரு ஹரிணி அமரசூரிய அவர்களுக்கும் ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டேக்கருக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. இந்நிலையிலே இதை அன்று செய்ய வேண்டும். செய்யாவிட்டால் இது ஒரு அரசாங்கமாக இருக்க முடியாது, அனைத்து மக்களின் அரசாங்கமாக இருக்க முடியாது. இதை ஏற்றுக்கொண்டு சர்வதேச நெருக்கடியை தராவிட்டால் ஐநா சபை ஐநா சபையா இருக்க முடியாது. தெளிவாக இருக்கிறோம். 90ஆம் வருடத்திலே தான் செய்த அந்த குற்றத்தை அப்பொழுதே அதிகாரிகளை அவர் சுட்டிக்காட்டியதாகவும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க தவறி விட்டதாகவும் அரசு குற்றம் சாட்டுகிறார். கடந்த அப்படியான வழக்கு கூட முன்னெடுக்கப்படவில்லை என்று கூறுகிறார். தன்னையும் நால்வரையும் மட்டும் குற்றவாளிகளாக காட்டி அதிகாரிகள் தப்பிவிட்டார் என்று கூறுகிறார். ஆகவே இளைஞரான போர் குற்றம் புரிந்திருக்கிறது, அது ராணுவத்தில் இருக்கக்கூடிய சில நபர்கள் போர்க்குற்றம் புரிந்திருக்கிறார்கள் என்பது நிரூபிக்கப்பட போகிறது. அதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதை அன்று முன்னெடுக்க வேண்டும். இந்த படுகொலைகள் செய்தது மூலமாக, குறிப்பாக அந்த யாழ்ப்பாணம் செல்லக்கூடிய வழியிலே சாலையில் இருக்கக்கூடிய செம்மணி காவல்சாவடியிலே பகல் நேரங்களில் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்படும் நபர்கள் ட்ரக்கிலே ஏற்றப்பட்டு அருகில் இருக்கக்கூடிய 7வது இலக்க ராணுவ படை முகாமுக்கு அழைத்து செல்லப்பட்டு விசாரணை என்ற பெயரில் சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு இரவிலே கொண்டு வரப்பட்டு சடலங்களாக கொண்டு வரப்பட்டு நிலையிலே அந்த அதிகாரிகளின் கட்டளையும் படித்தான் தாங்களே புதைத்ததாக கூறியிருக்கிறார். இப்பொழுது ஏறக்குறைய சொன்னதைப் போல 5 அல்லது 6 புதைக்குழி கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. அங்கே 350-400 வரை சடலங்களாக பலர் புதைக்கப்பட்டிருக்கிறார் என்று கூறுகிறார். இது பாரதூரமான குற்றச்சாட்டு. இது இன்று சர்வதேச மயப்படுத்தப்பட்டு விட்டது. உலகெங்கும் வாழும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் ஆங்காங்கே இந்த விசாரணை சர்வதேச மயப்படுத்த வேண்டும், கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்ற முதன்முறையாக ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. சிங்கள ராணுவ சிப்பாய் ஒருவரே தனக்கு ஆணையிட்ட மனித படுகொலை செய்த அந்த அதிகாரிகள் பெயர்களை வெளியிடுவதாக கூறுகிறார். இதை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும்.
ஸ்டீலுக்கு இலவச விசா வழங்கப்படுவதால் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட போவதில்லை என ஸ்ரீலங்கா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். குறித்த விசா நடைமுறை இன்னமும் நடைமுறைக்கு வரவில்லை எனவும் தற்போது சட்டமா அதிபரின் ஆலோசனைகளுக்காக வழங்கப்பட்டுள்ளது எனவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அதே நேரம் இலவச விசா நடைமுறையானது 6 மாதங்களுக்கு ஒரு தடவை மீளாய்வுக்கு உட்படுத்தப்படும் என்பதோடு விமான நிலைய விசேட கண்காணிப்பு ஏற்பாடுகளும் பயணிகளை முன்கூட்டியே பரிசோதனை செய்வதற்கான பொறிமுறைகளும் உள்ளடக்கப்பட்ட புதிய முறைமை உருவாக்கப்படவுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். ஸ்டீல் உள்ளிட்ட 40 நாடுகளுக்கு இலவசமாக விசா வழங்குவதற்கு அரசாங்கம் அறிவிப்பை செய்துள்ள நிலையில் ஸ்டீல் போர் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளிட்டவர்கள் நாடுகளுக்குள் வருகை தரும் நிலைமைகள் இலகுவாக்கப்படுவதால் தேசிய பாதுகாப்பு கேள்விக்குறியாகும் சூழல் ஏற்படும் என்று எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருந்தனர். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கையில் மிகவும் ஆபத்தான சூழ்நிலையொன்று எழுந்து வருவதாக ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் sajith premadasa தெரிவித்துள்ளார். சமூகத்தில் காணப்படும் சகல நிறுவனங்கள், அமைப்புகள், சிவில் அமைப்புகள் மற்றும் சமூக அமைப்புகள் JVP மயமாக்கலுக்கு ஆளாகி வருகின்றன என sajith premadasa தெரிவித்துள்ளார். இளைஞர் கழகங்கள், பிரதேச இளைஞர் சம்மேளனங்கள், தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் என்பவற்றை JVPயின் அரசியல் கைப்பாவைகளாக மாற்ற பல உபாய ரீதியிலான செயல்முறைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சிவில் பாதுகாப்பு குழுக்களுக்கு தமது நெருங்கியவர்களை நியமித்து JVPயின் அரசியல் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்துள்ளனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கட்சி, இனம், மதம், வர்க்க வேறுபாடுகள் இல்லாமல் மக்களால் உருவாக்கப்பட்ட இத்தகைய தன்னார்வ அமைப்புகளில் அரசாங்கம் தலையீடு செய்து வருகிறது. இந்த சவால்களை எதிர்கொள்ள அடிமட்டத்தில் மக்களை ஒன்றிணைப்பதன் மூலம் மாத்திரமே இதனை சமாளிக்க முடியும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ரத்னபுரி மாவட்ட உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுடன் நடைபெற்ற சந்திப்பில் sajith premadasa தெரிவித்துள்ளார்.
இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்திற்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை வலியுறுத்தி முல்லைத்தீவில் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. வடக்கு கிழக்கு பகுதிகளில் அரசினால் தொடர்ச்சியாக திட்டமிட்டு மேற்கொள்ளப்படும் நில ஆக்கிரமிப்புகள், மத சுதந்திர மீறல்கள், ஏனைய வன்முறைகள் இடம்பெறாமல் இருக்க வேண்டுமாயின் சமஷ்டி தீர்வு வழங்கப்பட வேண்டுமென ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தின் சிலாவத்தை தெற்கு பகுதியில் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் இன்று மூன்றாவது நாளாக இந்த போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது பல்வேறு வாசகங்கள் எழுதிய பதாதைகளை ஏந்தியவாறு அமைதியான முறையில் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தொடர்ச்சியாக 100 நாட்கள் வடக்கு கிழக்கில் உள்ள 8 மாவட்டங்களிலும் சுழற்சி முறையில் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இதுவரை 130 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இவற்றில் 120 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் 29வது நாளாக யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஆனந்தராஜாவின் மேற்பார்வையில் இன்று இடம்பெற்றது. இந்த அகழ்வு பணிகள் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லியா பிரணவன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை விரிவுரையாளர்கள், தொல்லியல் துறை மாணவர்களின் பங்களிப்புடன் மேற்கொள்ளப்பட்டன. இந்த அகழ்வு நடவடிக்கையில் முதலாவதாக அடையாளப்படுத்தப்பட்ட இடத்திலே 3 மனித எலும்புக்கூடுகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதேவேளை நாளைய தினம் திங்கட்கிழமை மேலும் செம்மணியில் தற்போதுள்ள 2 மனித புதைகுழிகளை விட அருகிலுள்ள மேலும் மனித புதைகுழிகள் உள்ளனவா என்பதனை ஆராயும் நோக்கில் ஸ்கேன் எனப்படும் ஊடுகதிர் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. அத்துடன் நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை மனித புதைகுழிகளில் இருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களை அடையாளம் காணும் வகையில் அவற்றை மக்களுக்கு காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் பல்கலைக்கழகங்களில் வன்முறை அல்லது பகடிவதைக்கு எந்தவொரு வகையிலும் இடமளிக்கப்படாது என Sri lanka வின் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய வலியுறுத்தியுள்ளார். இருப்பினும் மாணவர் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் அல்லது மாணவர் அரசியலில் எந்த தலையீடும் மேற்கொள்ளப்படாது எனவும் அவர் உறுதியளித்தார். வவுனியா பல்கலைக்கழகத்திற்கென புதிதாக கட்டப்பட்ட நூலக கட்டடத்தை திறந்து வைத்ததைத் தொடர்ந்து வவுனியா பல்கலைக்கழகத்தின் கல்வி ஊழியர்கள், நிர்வாக அதிகாரிகள் மற்றும் மாணவர்களுடன் நடந்த கலந்துரையாடலின் போது அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். புதிதாக பல்கலைக்கழகங்களுக்கு நுழைவோர் உயர்கல்வி மட்டத்தில் எதிர்பார்க்கப்படும் தேவையான அடிப்படை திறன்கள் மற்றும் தரங்களை கொண்டிருக்கவில்லை என பிரதமர் குறிப்பிட்டார். இதன் காரணமாக பாடசாலைகளில் உள்ளடக்கப்பட்டிருக்க வேண்டியவற்றை பல்கலைக்கழகங்கள் கற்பிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக கலாநிதி ஹரிணி அமரசூரிய கூறியுள்ளார். பாடசாலை கல்வியில் உள்ள குறைபாடுகள் நாட்டின் உயர்கல்வி முறையின் மீது குறிப்பிடத்தக்க சுமையை ஏற்படுத்துகின்றன எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பாடசாலையை விட்டு வெளியேறும் ஒவ்வொரு பிள்ளையும் பணியிடத்திற்கு அல்லது உயர்கல்விக்கு தயாராக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் அதனை நாம் மறந்துவிடக் கூடாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய கல்வி சீர்திருத்தங்கள் மூலம் இந்த இடைவெளியை நிவர்த்தி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளதாகவும் sri Lanka பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். மாணவர்கள் குரல் எழுப்புவதற்கும் எதிர்ப்பு தெரிவிப்பதற்கும் அல்லது அரசியலில் ஈடுபடுவதற்கும் தாம் எந்த தடைகளையும் விதிக்கவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். எனினும் பல்கலைக்கழகங்களுக்குள் அமைதியான மாணவர் சமூகத்திற்கு தீங்கு விளைவிக்கும் எந்த வடிவிலான வன்முறை, பகடிவதை அல்லது எதையும் தாம் அனுமதிக்க மாட்டோம் எனவும் இதுபோன்ற செயல்களுக்கு மன்னிப்பு வழங்கப்படாது எனவும் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் கடந்த 2025ஆம் ஆண்டில் நாடு முழுவதும் பதிவான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களின் எண்ணிக்கை 75ஐ தாண்டியுள்ளது. இன்று காலை மாத்தறை கப்புகொடவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த சம்பவத்தில் 48 வயதுடைய ஒருவர் காயமடைந்தார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் 2025ஆம் ஆண்டில் இதுவரை நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களின் எண்ணிக்கை 76ஆக உயர்வடைந்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 41 பேர் கொல்லப்பட்டதுடன் மேலும் 43 பேர் காயமடைந்தனர்.
திருகோணமலை உப்புவெளி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட மூன்றாங்கட்டை சந்தையில் வைத்து ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. அலஸ் தோட்டத்தில் இடம்பெற்ற இசை நிகழ்வொன்றில் இருவருக்கு இடையில் மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த மோதலின் தொடர்ச்சியாக மரத்தடி பகுதியைச் சேர்ந்த 33 வயதான ஒருவர் மூன்றாங்கட்டை சந்தையில் நள்ளிரவு 3 மணியளவில் அடித்து கொலை செய்யப்பட்டமை கண்காணிப்பு கேமரா மூலம் தெரிய வந்துள்ளது. இந்த கொலை சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் உப்புவெளி காவல்துறையினர் ஒருவரையும் திருகோணமலை தலைமையக காவல்துறையினர் ஐவரையும் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக உப்புவெளி மற்றும் திருகோணமலை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தேனி மாவட்டத்தில் தடையை மீறி நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மாடு மேய்க்கும் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளார். கால்நடைகளுக்கான மேய்ச்சல் நில உரிமை கோரி இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளதாக நாம் தமிழர் கட்சியினர் தெரிவித்துள்ளனர். தேனி மாவட்டம் போடி முந்தல் அருகே அடப்பாறையில் நாம் தமிழர் கட்சி சார்பில் மலையேறி மாடு மேய்க்கும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி அளிக்காத நிலையிலும் தடையை மீறி சீமான் இந்த போராட்டத்தை நடத்தி வருகின்றார். ஏராளமான மாடுகளுடன் நாம் தமிழர் கட்சியின் சீமான் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் அடப்பாறை மலைப்பகுதிக்குள் நுழைந்தனர். இதையடுத்து மலையேறி மாடு மேய்க்கும் சீமானின் போராட்டத்தை தடுத்து வனத்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். இருப்பினும் வனத்துறையினரின் பேச்சுவார்த்தையை ஏற்க மறுத்து சீமான் மற்றும் அவரது கட்சி நிர்வாகிகள், விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர் ஆகியோர் வனப்பகுதிக்குள் மாடு மேய்க்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தின் போது கருத்து வெளியிட்ட சீமான், இலங்கையில் தமிழர்களை குண்டு போட்டு கொன்று இனப்படுகொலை செய்தார்கள் எனவும் தமிழ்நாட்டில் குடிக்க வைத்து இனப்படுகொலை செய்கின்றார்கள் எனவும் கூறியுள்ளார்.
5 ஆண்டுகளில் ஆகச்சிறந்த நாடாக தமிழ்நாட்டை மாற்றுவேன் என கூறியுள்ள அவர் அந்தளவு திட்டங்கள், சிந்தனைகள் தம்மிடம் இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஆடு மாடுகள் மேய்ப்பது தொழில்முறை அல்ல, அது வாழ்க்கை முறை, கலாச்சாரம், பண்பாடாகும் எனவும் சீமான் சுட்டிக்காட்டியுள்ளார். மேய்ச்சல் நிலம் என்பது தமது உரிமை எனவும், சாதி மற்றும் மதம் ஆகியன தமிழர்களை பிரிக்கும் கொடிய நோய் எனவும், மொழி உணர்வே தமிழர்களை இணைக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார். ரஷ்யாவின் கருங்கடல் சுற்றுலா தலமான சோச்சிக்கு அருகே உள்ள மிகப்பெரிய எண்ணெய் கிடங்கு மீது உக்ரைன் ஆளில்லா விமான தாக்குதலை நடத்தியுள்ளது. இதன் காரணமாக எண்ணெய் கிடங்கு தீப்பற்றி எரிந்ததை அடுத்து அருகில் உள்ள விமான நிலையங்களிலிருந்து முன்னெடுக்கப்பட்ட விமான சேவைகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. ஒரே இரவில் 93 ஆளில்லா விமானங்களை தமது வான் பாதுகாப்பு கட்டமைப்பு இடைமறித்துள்ளதாகவும் அவற்றில் 60 ஆளில்லா விமானங்கள் கருங்கடல் பிராந்தியத்தை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்டதாகவும் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு கூறியுள்ளது. இந்த தீயை அணைக்கும் பணிகளில் 127 தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டதாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இந்நிலையில் ஒரே மாதத்தில் 14 தடவைக்கும் மேற்பட்ட தடவைகள் உக்ரைன் மீது ரஷ்யா ஆளில்லா விமான தாக்குதல்களை நடத்தியுள்ளது. அந்த வகையில் 6000க்கும் அதிகமான ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே உக்ரைனின் தென் பிராந்தியத்தின் மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இந்த தாக்குதலில் 7 பொதுமக்கள் காயமடைந்துள்ளதாகவும் அவர்களில் 3 மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் உக்ரைனின் அரச அவசர சேவை பிரிவு கூறியுள்ளது.
ஜப்பான் கடற்பரப்பில் சீனாவும் ரஷ்யாவும் கூட்டு ராணுவ பயிற்சிகளை ஆரம்பித்துள்ளன. ரஷ்ய துறைமுகமான விளாடிவோஸ்டாக் அருகே உள்ள கடற்பரப்பில் இந்த பயிற்சிகள் 3 நாட்கள் நீடிக்கும் என சீனாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அமெரிக்கா தலைமையிலான உலகளாவிய ஒழுங்கை எதிர்த்து அதற்கு சமநிலைப்படுத்துவதற்கும் கூட்டாண்மையை வலுப்படுத்தும் நோக்குடனும் இந்த பயிற்சிகளை சீனாவும் ரஷ்யாவும் மேற்கொண்டுள்ளன. அண்மைய ஆண்டுகளாக சீனா மற்றும் ரஷ்ய அரசாங்கங்கள் தமக்கு இடையிலான உறவுகளை ஆழப்படுத்தி வருகின்றன. உக்ரைன் மீதான மொஸ்கோவின் போரில் மேற்குலக நாடுகளின் தடைகளை எதிர்கொண்டு பொருளாதாரத்தை உயிர்ப்புடன் வைத்திருப்பதற்கு சீனா முக்கிய பங்காற்றுகின்றது. இந்த நிலையில் நீர்மூழ்கி கப்பல் மீட்பு, நீர்மூழ்கி கப்பல் எதிர்ப்பு, வான் பாதுகாப்பு மற்றும் ஏவுகணை எதிர்ப்பு நடவடிக்கை, கடல்வழி போர் உள்ளிட்ட பயிற்சிகளை ரஷ்யாவும் சீனாவும் மேற்கொள்கின்றன. இந்த பயிற்சிகளில் வழிகாட்டல் ஏவுகணை அழிப்பு, நாசகாரி கப்பல்கள் உட்பட 4 கப்பல்கள் இந்த பயிற்சிகளில் பங்கேற்க உள்ளன. பசிபிக் பிராந்தியத்தின் 2 நாடுகளும் கூட்டு கண்காணிப்பு நடவடிக்கையும் இந்த பயிற்சிகளில் அடங்கியுள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு கூறியுள்ளது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஸ்டீலுக்கான இலவச விசாவால் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை, மீளாய்வு பொறிமுறை இருப்பதாகவும் கூறும் ஸ்ரீலங்கா அமைச்சர். இலங்கையை ஆபத்தான சூழ்நிலைக்குள் தள்ளும் அரசு, நெருக்கமானவர்களுக்கு நியமனங்களை வழங்குவதாக சாடும் சஜித்.
சமஷ்டி தீர்வை கோரி முல்லைத்தீவில் கவனஈர்ப்பு போராட்டம். ஆக்கிரமிப்பு அத்துமீறல்களை முடிவுறுத்த ஒரே வழி எனவும் கருத்து. பல்கலைக்கழகங்களில் பகிடிவதை வன்முறைகளுக்கு இடமில்லை, மாணவர் அரசியலுக்கு இடமளிப்பதாக கூறும் பிரதமர். தடைகளை மீறி மாடு மேய்க்கும் போராட்டம் நடத்திய சீமான், மேய்ச்சல் நில உரிமையை வலியுறுத்தி நடவடிக்கை. சீனாவும் ரஷ்யாவும் இணைந்து கூட்டு ராணுவ பயிற்சி, அமெரிக்காவை கூட்டாக எதிர்கொள்ளும் முயற்சி என கருத்து.
இத்துடன் IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.